அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரிஒன். எல்லாரும் எப்படி இருக்கிற சோமாய்க்கிறா? இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் எல்லாருமே மீட் பண்ணுறேன். மிச்சம் சந்தோஷம். இன்றைக்கு ஒரு புதிய recipe தான் நான் கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மிச்சமே ஈஸி இந்த recipe செய்கிறது. ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களுமே அதை தெரிஞ்சுக்கொள்ளையிலும். அண்ட் எங்களோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இதுக்கு முந்தி போட்டிக்கிற வீடியோ, இதுக்கு பிறகு போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்பயும் போல் மார்னிங்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. வெள்ளிக்கிழமை தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணினேன். இந்த சைட் டிஷ்ஷுக்கு பிரியாணி செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் வெள்ளிக்கிழமை இந்த வீடியோ ஷூட் பண்ணினேன். அப்போ அன்றைக்கி வெள்ளனைக்கு நாங்கள் பத்தலை செஞ்சுருந்தோம். வெள்ளிக்கிழமை கொஞ்சம் ஸ்பெஷலாக சாப்பாடு செய்கிற பகலைக்கு அப்படின்றதுனால பத்தலை வெள்ளனைக்கு போதுமைக்கும் அப்படின்னு சொல்லி அதை தான் செஞ்சுருந்தோம். அப்போ அதை செஞ்சு அதுக்கு பிறகு சீனியம் போட்டு தான் நான், புள்ள, ஹஸ்பண்ட் எல்லாருமே சாப்பிட்டோம். வெள்ளை சாப்பாடு முடிஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்து பகலை காக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு கொஞ்சம் கிச்சனுக்கு நேரத்தோடு வந்து என்னென்னு சொன்னால் வீடியோவும் எடுத்துக்கொண்டு கிச்சனில் வேலைகளை செய்யணும் அப்படின்றதுக்காக. அப்போ வந்ததுக்கு பிறகு நாங்கள் எங்களோட chukauni செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டுக்கு கிழங்கு அவிச்சு எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி தான் ரெடி ஆகிறேன். இதுக்கு மிச்சமே முக்கியமாக தேவையான சாமான் ரெண்டு தான். ஒன்று தயிர், இன்னொன்று கிழங்கு. இது ரெண்டு தான் முக்கியமாக தேவை. அதுக்கப்புறம் மற்றதுகள் எப்படி செய்கிற அப்படின்னு சொல்லி பார்த்துக்கொள்வோம். கிழங்கு எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி வேகட்டும் அப்படின்னு சொன்னால் டக்குன்னு வெந்து வந்துடும். அப்போ அதுக்காக நான் கட் பண்ணி எல்லாத்தையுமே கழுகிட்டு அதுக்கப்புறம் நான் வேக வச்சுறதுக்கு உப்பையும் போட்டு வேக வச்சிட்டேன். அதுக்கப்புறம் பிரியாணிக்கு நாங்கள் சிக்கன் எல்லாத்தையுமே போட்டு, சிக்கன் எல்லாத்துக்கும் மசாலா போட்டு அதையுமே பெரட்டி வச்சோம் அப்படின்னு சொன்னால் பிரியாணி செய்ய போக்குள்ள அதுவும் நல்லா மேரினேட் ஆகி வந்திக்கும். அப்போ நேரத்தோட செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாத்தையுமே முன்னுக்கூட்டியே நான் நேரத்தோட செஞ்சு வச்சிட்டேன். இன்றைக்கி பிரியாணியும் chukauniயும் மட்டும் அப்படின்றதுனால பெருசாக வேலை ஒன்று இல்லை ஆக்குறதுக்கு. பட் முன்கூட்டி செய்ய வேண்டிய வேலைகள் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. அப்போ அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு விட்டு வேலைகளையும் அப்படி அப்படி அங்கெல்லாம் சைடில் பார்த்து கொண்டு இருந்தேன். அப்போ அந்த மாதிரி வேலைகள் எல்லாம் ஈஸியாக முடிஞ்சிடும் அப்படின்றதுக்காக. அப்போ அதே மாதிரி ஒரு 12:15, 12:30 அந்த மாதிரி ஆக போக்குள்ள என் வேலையுமே முடிஞ்சிட்டு, அப்போ வெட்ட வேண்டிய வெங்காயம் அது இதுகள் எல்லாத்தையுமே நேரத்தோட வெட்டிக்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் எல்லாம் மேரினேட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் இஞ்சி வெள்ளை போட்டு தட்டி கொண்டு இருந்தேன்.
இஞ்சி வெள்ளைப்பூடு நல்லா தட்டினது பிறகு அதையும் சிக்கனோட போட்டாச்சு, மேரினேட் ஆகி வரட்டும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இங்கெல்லாம் நான் பிரியாணிக்கு வெங்காயம் பொரிச்சிறதுக்கு இருந்துச்சு. அப்போ எல்லா வெங்காயத்தையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொரிச்சு எடுப்போம் அப்படின்னு சொல்லி தேவையானதுகளை தான் இப்போ கட் பண்ணி கொண்டிருக்கிறேன். இந்த மாதிரி முன்கூட்டி செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாத்தையுமே நேரத்தோடு செஞ்சு வச்சா அப்படி லேசாயிக்கும் வேலை அப்படின்னு சொல்லி தான் இந்த மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு கொள்கிறேன். அப்புறம் நல்லா சின்ன சின்னதாக நாங்கள் கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் எல்லாத்தையுமே கொஞ்சம் லோ ஹீட்டில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் வெங்காயம் எல்லாம் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். அவ்வளோதான் பிரியாணிக்கு செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாமே. அப்போ இதெல்லாமே செஞ்சு கொண்டிருக்க போக்குள்ள சைடில் கிழங்கும் வெந்துட்டு அப்போ எங்களோட சுக்கோனியும் செய்கிறதுக்கு டைம் ரெடி ஆகிற டைம் தான். அப்போ நாங்கள் அதுக்கு கிழங்கு தோல் எல்லாத்தையுமே உரிச்சு கொள்ளுவோம். அதுக்கப்புறம் அந்த chukauni செய்கிறதுக்கு இந்த மாதிரி பெரிய கிழங்கு வைக்கிறதால மிச்சம் சின்னதாகவும் இல்லாமல் மிச்சம் பெருசாகவும் இல்லாமல் கணக்கான சைஸில் நாங்கள் வெட்டி கொள்ளணும். நான் இப்போ உங்களுக்கு அந்த சைஸை கொஞ்சம் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. அந்த சைஸ் இருந்தாலே போதும். மிச்சம் சின்னதாக வெட்டினீங்க அப்படின்னு சொன்னால் கறி மிச்சம் டேஸ்ட் ஆயிக்காது. கிழங்கு இந்த மாதிரி சைஸில் தான் வெட்டி கொள்ளணும், நல்லா பார்த்துக்கோங்க. நான் கிழங்கு கொஞ்சம் கூடுதலாக தான் வெட்டி கொண்டிருக்கிறேன், எங்களோட மகளுக்கும் வேறு எடுத்து வச்சணும் அப்படின்றதுக்காக. அப்போ நீங்கள் கொஞ்சம் குறவாக எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாலுமே போதும். நான் ஒரு அரை லிட்டர் தயிருக்கு மாதிரி தான் இந்த கறி செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் நாங்கள் அந்த கறிக்கு கேரட்டும் சீவி எடுத்தால் கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேரட்டையும் கொஞ்சம் சீவி கொண்டிருக்கிறேன். நிறைய தேவையில்லை, கொஞ்சம் நார்மலாக மேலால் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக விளங்குறதுக்கு மாதிரி இருந்தாலே போதும். அப்போ அதுக்கு தேவையான அளவு கேரட்டையும் சீவி எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் chukauni செய்கிறதுக்கு தான் ரெடி ஆகிற. மிச்சமுமே ஈஸி இந்த ரெசிபி செய்கிறதுக்கு. இதுக்கு மிச்சம் புளிப்பு இல்லாத புதிய தயிராக பார்த்து எடுத்துக்கோங்க. அதுவும் நல்லா கெட்டியான தயிராக பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு பவுல் ஒன்றில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வெட்டி வச்சுக்கிற கிழங்கு எல்லாத்தையுமே போட்டு அதையுமே நல்லா பெரட்டி எடுத்துக்கொள்வோம். நல்லா கிழங்கு ஒன்றுமே மசிச்சிட வேணாம், சும்மா கிழங்கு அப்படி ஈக்கிற மாதிரியே தான் ஈக்கணும். அதுதான் நேபாளோட ஸ்பெஷலு. எல்லாத்தையுமே போட்டு பெரட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பெரட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சைடில் வெட்டி வச்சுக்கிற கேரட், வெங்காயம், அதோட நான் பிரியாணிக்கு பொரிச்ச கொஞ்சம் வெங்காயத்தையும் எடுத்து வச்சு கொண்டிருக்கிற மேலால் தூவிட்டேன், இன்னும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நாங்கள் வெட்டி வச்சுக்கிறதுல எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அதையுமே நல்லா பெரட்டி எடுத்துக்கொள்வோம். உப்பு, அது போல் தேசிக்காய் புளியில் அரைவாசி, அது எல்லாத்தையுமே போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கொள்வோம். அதுக்கப்புறம் சைடில் நான் வெங்காயம் பொரிச்ச தாச்சிலேயே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை, கடுகு ரெண்டைத்தையுமே நல்லா பொரித்து எடுத்துக்கொண்டேன். அதுக்கப்புறம் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சளையுமே போட்டு அதையுமே நல்லா பெரட்டி எடுத்துக்கொண்டேன். மஞ்சளை போட்ட உடனே கொஞ்சம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் செஞ்சு வச்சுக்கிற மிக்ஸில் அந்த தேங்காய் இது எல்லாத்தையுமே கொட்டி அதையுமே நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. அது நல்லா பெரட்டி எடுத்ததுக்கு பிறகு நான் கொஞ்சம் டேஸ்ட் ஆகிக்கட்டும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் மிளகு தூவிக்கிறேன். இந்த ரெசிபிக்கு பெருசாக மிளகெல்லாம் ஆட் பண்ணுறதில்ல, பட் எங்களுக்கு கொஞ்சம் அது இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் போல் மிளகா தூவி அதுக்கப்புறம் அதையுமே நல்லா பெரட்டி எடுத்துக்கொண்டேன். உங்களுக்கு இப்போ பார்த்தாலே விளங்கும் மசாலான்னு சொல்லி எந்த அளவுக்கு சும்மா சூப்பராக வந்திருக்குது அப்படின்னு சொல்லி.
கட்டாயம் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சைட் டிஷ் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது பாஸ்மதி ரைஸோட நீங்கள் சும்மா நார்மலாக வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் பிரியாணிக்கு வேறு லெவல் சைட் டிஷ் அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கவே வேணும் இதை. எப்பயுமே பிரியாணிக்கு துவையல், வெங்காய சம்பல் அந்த மாதிரி என்ன சரி ஒன்று செய்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நேபாளி ஸ்டைலில் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சும்மா வேறு லெவலில் இருக்கும். எப்பயுமே பிரியாணி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த கறி தான் நினைவு வரும், செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு டேஸ்ட்டான ஒரு ரெசிபி தான் இது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கவே வேணும். அதுக்கு பிறகு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் எனக்கு கமெண்ட்டும் பண்ணுங்கள். பிரியாணியோட அந்த கறியை வச்சு சாப்பிட்றதுக்கு உண்மையிலுமே வேறு லெவலில் இருந்துச்சு. உங்களுக்கு எப்படியான டேஸ்ட்டில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் எனக்கு கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஜிசாக்கல்லா ஹைர்.